மேடையில் உட்காந்துருக்கிற ஜாம்பவான்களுக்கும் அண்ட் எவ்ரிபடி ப்ரெசன்ட் here மிகப்பெரிய வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். படத்தோட விஷயம் போகிறதுக்கு முன்னாடி I am very happy today, feeling very content அப்படின்னு சொல்லணும். ஏன்னா um, எல்லார் லைஃப்லையுமே பர்சனலாக ஒரு தேடல் இருக்கும், ப்ரொஃபஷனலாக ஒரு தேடல் இருக்கும். Sometimes personal life take over ஆகும், sometimes professional life take over ஆகும். அது மாறி மாறி போயிட்டு இருக்கும், சீசன்ஸ் மாதிரி தான். அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து நம்ம பர்சனல் லைஃப்க்கு அதிகமாக கொடுப்போம். எஸ்பெஷலி பெண்கள் வந்து ஜாஸ்தியே கொடுப்போம். And then take diversion, take diversion, U turn, திரும்பி வந்து ஆரம்பித்த இடத்துலயே வந்து கூட நிற்கிற சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னோட வாழ்க்கையும் அப்படிதான். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு ஏன் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா, என்னோட ரெண்டு படம் வந்து இன்னைக்கு தியேட்டரிக்கல் ரிலீஸ், தண்டுபாளையம் அண்ட் ஹரா. அது இல்லாம இன்னைக்கு பிதா லான்ச்ல நான் இங்க நிற்கும் போது உங்க முன்னாடி திரும்பவும் ஒரு ஆரம்பம், இன்னொரு படம் அப்படின்னும் போது it is something நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இதை நான் ஏன் ஷேர் பண்றேன் அப்படின்னா, பெருமைக்காக இல்லை, பொறுமைக்காக. எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் வந்து வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், ஒரு எக்ஸாம்ல தோல்வி அடைஞ்சா சூசைட், லைஃப்ல வந்து ஒரு காதல் தோல்வி அடைஞ்சா சூசைட், கொலை, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, தற்கொலை, கொலை, so many things negative. But அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி இருக்கு, அதெல்லாம் தாண்டி ஒரு ஹோப் அப்படிங்கிறது இருக்கு லைஃப்ல. அது நம்ம பிளான் பண்ண தேவையில்லை, எதிர்பார்க்க தேவையில்லை. Just keep going, விடாமுயற்சி, விடாம போயிட்டே இருங்க. தினமும் எந்திரிங்க, உங்க வேலையை செய்யுங்க, நல்லதே செய்யுங்க. கண்டிப்பா வந்து there is a light at the end of the tunnel. அதை சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். இல்லைன்னா நான் இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இந்த லான்ச்ல வந்து Saran sir, we have a personal connection, அவர், அப்புறம் லக்ஷ்மிராமகிருஷ்ணன் மேடம், இவங்கெல்லாம் வருவாங்க. அப்புறம் சோபனா வந்து ஆங்கர் பண்ணுவாங்க. பெரிய வெற்றிங்க. எனிவே கம்மிங் டு பிதா, கார்த்திக் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து தம்பி கூப்பிட்டதே அக்கான்னு தான் சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. ஸோ என்கிட்ட சொன்னாரு இந்த மாதிரி வந்து, நான் யூஸ்வலாக கதை கேட்க மாட்டேன், நான் அது நிறைய மேடையில் சொல்லியிருக்கேன், எதுக்கு அவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணி என் டைமையும் வேஸ்ட் பண்ணோம், எனக்கு என் கதாபாத்திரம் என்ன, நான் என்ன பண்றேன், எத்தனை நாள், எப்போ டேட்டு, அவ்வளோதான், அதுக்கப்புறம் சம்பளம் எல்லாம் அதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் தான் பிதா வந்தது. I really like something different and prosthetic makeup பற்றி எனக்கு மேக்கப்னா ரொம்ப பிடிக்கும் because I also studied it and of course எல்லாருக்குமே ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்டா பண்ணும், நம்மளால முடிஞ்சது ஒன்று ட்ரையல் பண்ணும் அப்படிலாம் நினைப்போம். This is my second film with prosthetic makeup. அதுல வந்து இது ரொம்ப அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு பெருசா தெரியல. நான் பாட்டுக்கு போயிட்டேன் செட்டுக்கு போயிட்டு பீட்சா எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிடவே முடியல. It took a long time and நிறைய விஷயங்கள், சினிமாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பொறுமை வேணும் அப்படிங்கிறது வந்து போக போக தான் எல்லாருக்குமே புரியும். I enjoyed it I enjoyed it and you right Yeah, she did the prosthetic makeup for the film. Yeah, she did an excellent job. Russia, Russia. Russia did a excellent job. And ரொம்ப பொறுமையா, ரொம்ப, ஏன்னா நான் வந்து எனக்கு பொறுமையே கிடையாது. ஒரு இடத்துல உட்கார்றது ரொம்ப கஷ்டம். ஒரு பத்து நிமிஷம் நான் நின்றுட்டு இருப்பேன், பட் என்னால உட்கார முடியாது. பட் அவ்வளோ அழகா வந்து அவங்க அதை பண்ணி முடிச்சாங்க. அண்ட் ஆஃப்டர் that also நாங்க we enjoyed the whole இது. எனக்கு செம்ம பசி, ஏன்னா நான் எனக்கு சாப்பிட முடியல இந்த ரத்தம் எல்லாம் பார்த்தோன்னே. ஸோ லஞ்சே சாப்பிடல. ஆனா மதி வந்து எலியை தான் சமைச்சு எடுத்துட்டு வந்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நான் அதை வந்து அப்படி நிஜமா ரசிச்சு சாப்பிட்டேன். சுவையா இருந்துச்சு. பட் நமக்கு இமேஜினரி விஷுவல்ல வந்து எலி தானங்க வரும். ஐ ஹேட் சீன் that எலியோட ஷாட் வந்து நான் மானிட்டர்ல பார்த்தேன். அதுலயே இந்த படத்தோட தரம் தெரிஞ்சது, கேமராமேனோட டேலண்ட் தெரிஞ்சது, அண்ட் கார்த்திக்கோட விஷுவல் தெரிஞ்சது. And of course Bala and Sathish, very nice producers. அவங்க போட்ட அந்த செட்டே எனக்கு வந்து ஒரு பெரிய ஹாலிவுட்ல இருக்கிற சிட்காம் ஃபிலிம்ஸ், சிட்காம்ல வந்து அந்தந்த ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க, அதை சுத்தி மக்கள் உட்காந்துருப்பாங்க, அப்படியே அப்படி திருப்பி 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 எடுப்பாங்க. பட் ஒரே ஸ்டேஜ்ல அவ்வளோ செட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல அத்தனை பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் மதி மதி வந்து எனக்கு முன்னாடி பழக்கம் கிடையாது, எனக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது. பட் நான் ஆக்டரா தான் சந்திச்சேன், நான் ப்ரொடியூசரா சந்திச்சதே கிடையாது. ஸோ எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி அந்த மாதிரி. I met him on set and I was very impressed. In fact இந்த மேடையில் அதை பத்தி நான் பேச மாட்டேன், பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்சஸ் மீட்ல அதை பத்தி நான் பேசுவேன். Because I said something very very positive to Mathi, which நான் நிறைய பேர்கிட்ட சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்கேன். சொன்னது நடந்திருக்கு. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பா வந்து I think very promising actor and yes, so lovely to be here and ரொம்ப ஹாப்பி. அண்ட் யா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you அக்கா, thank you so much. இல்லை, அக்கா சொல்லும் போது எல்லாருக்கும் இதே தான் யோசிச்சிருப்பீங்க, புலி வாயில எலி கூட சின்னதாக தானேங்க இருக்கும். அந்த மாதிரி தான் அக்கா சொன்ன ஒரு விஷயம். But jokes apart, as she said, we've seen your growth and இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரியில the sustainability is very very, என்ன சொல், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை ரொம்ப அழகாக உங்க கெரியர்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. அண்ட் வாழ்த்துக்கள்க்கா. தொடர்ந்து இன்னும் நிறைய படங்கள் நீங்க பண்ணணும். Hearty wishes to you. And அடுத்து
இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே, movie team, the special guest and media and press family எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய வணக்கம் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த டீம், பிதா டீம் வந்து is very special and close to my heart. ஏன்னா Mathi sir is my first debut மூவியோட ப்ரொடியூசர், சாமானியனோட ப்ரொடியூசர். சார், நீங்க வந்து எனக்கு ஸ்வீட்டான ஒரு ஹியூமன் பீயிங்காக தான் தெரியும். ட்ரெய்லர் பார்த்துட்டு கொஞ்சம் பயமாக தான் சார் இருக்கு ரியல் லைஃப்ல பார்க்கறதுக்கு. So I wish you all the best, sir. I wish the entire team, director Karthik sir and producers Bala sir and Satish sir, uh, even the technician group, uh, the whole group is very, very close to my heart. So I wish them all the best and uh, congratulations. Thank you.
சினிமாவுக்கும் சுந்தரவல்லிக்கும் என்ன தொடர்புன்னு யோசிக்காதீங்க. தமிழ்நாட்டுல அதிகமா படம் பார்த்த ஒரு ஆள்ல நானும் ஒரு ஆளு. எப்படியாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு படமாவது நாங்க பார்ப்போம். ஒரு காலத்துல அவ்வளவு வேகமா பார்த்துட்டு இருந்தோம். இந்த விழாவுக்கு அழைச்ச உடனே எனக்கு சந்தேகமா இருந்தது. அப்புறம் கூட வந்திருக்கிற அண்ணன் நாஞ்சிலையும் திருமுருகன் காந்தி தோழரையும் பார்த்த பிறகு அப்பாடா அப்படின்னு இருந்தது. என்ன தனியா சிக்கிரக்கூடாது அப்படின்னு. ஆஹ் உண்மையிலேயே ஒரு யங்ஸ்டர்ஸ் கையில இன்னைக்கு தமிழ் சினிமா போயிருக்கு. மறுக்கப்பட்ட பகுதிகளை, பார்க்கவே படாத பகுதிகளை, பார்க்க முடியாத அல்லது அவர்களை பற்றி யோசிக்க முடியாத மனிதர்களுடைய கதைகளை இதெல்லாம் களமாக்கி இன்னைக்கு தமிழ் சினிமா இந்திய சினிமாவினுடைய ஓட்டத்துல முதல் இடத்துல போயிட்டு இருக்கு அப்படின்றது பெருமையான விஷயம். அதுக்கு ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமா இன்னைக்கு இளைஞர்களினுடைய கையில போயிட்டு இருக்கு. அதுல நிறைய சொன்னாங்க, சின்ன குட்டி குட்டி படங்கள் எல்லாம் ஆஹ் வெளியே வர்றதுக்கு ரொம்ப கவலை கஷ்டமா இருக்கு அப்படின்ற அந்த துறை சார்ந்த இடர்பாடுகள்லாம் இருக்கு. ஆனால் சின்ன சின்ன படங்கள் தான் பெரிய அளவுல உலக அளவுல திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய கதைகளை கொண்டதாக இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதுல இந்த படம் வந்து கூப்பிட்டோடனே எனக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இது ஒரு த்ரில்லர் படமா இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. ஆஹ் எனக்கு அந்த கொலையெல்லாம் ரொம்ப பயமா இருந்தது. நம்ம கொஞ்சம் ரத்தத்துக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை, சத்தத்துக்கு நமக்கு தான் சம்பந்தம் இருக்கு. அதனால கொஞ்சம் இதா இருந்தது. ஆனா அந்த எடிட்டிங் பக்காவா இருக்கு, அந்த மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆக்டருடைய அந்த முகத்தை பார்க்கவே பயமா இருந்தது. அந்த கேரக்டராவே அவர் இருந்தாரு அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. கதைக்குள்ள வருகிற சில பெயர்களோட எனக்கு கொஞ்சம் வேறுபாடுகளா இருந்துச்சு. மற்றபடி இந்த திரைப்படம் அப்படின்றது ஒரு பெரிய சக்சஸ் ஆகணும்னு நான் வாழ்த்த சொல்லிக்கிறேன். ஆஹ் திரைப்படம் எவ்வளவு வலிமையான டூல் அப்படின்றதுக்கு எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத்து ஒரு முக்கியமான கா ஒரு ஒரு உதாரணமா சொல்லலாம். நாங்களும் அவங்களும் ஆயிரக்கணக்கான மேடைகள் அண்ணன் பேசியிருப்பாரு, நான் அவர் கூடயே நூத்துக்கணக்கான மேடையில பேசியிருப்பேன். ஆனா இறங்கி போகும்போது பெரிய அளவுல அடையாளம் தெரியாது, ஊடகத்துக்கு வந்த பிறகுதான் தெரியும். ஆனா அண்ணா சொன்னாரு, நானு எல்கேஜி படமானா படம் முடிச்ச பிறகு ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கியிருக்காங்க, வந்து செல்ஃபி எல்லாம் எடுத்திருக்காங்க. ஏமா நானும் ஆயிரக்கணக்கான மேடையில பேசியிருக்கேன், ஒருத்தரும் வந்து யாருன்னு கூட கேட்டதில்ல, ஒரே படம் நடிச்சே எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னாரு. சினிமா அவ்வளவு வலிமையான சாதனம், அது பேசுற அத்தனையும் பொலிட்டிக்கலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சோ இந்த திரைப்படத்துல இயங்கி இருக்கிற அந்த திரைக்குழுவா இருக்கிற இந்த தயாரிப்பாளர்கள் அன்பு தோழர்கள் பாலசுப்ரமணியம், சதீஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் முதல்ல தயாரிப்பாளர்களுக்கு தான் வாழ்த்து சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா திரைப்படத்தை வெற்றிகரமா கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு அவங்களுக்கு இருக்கனால. ஆஹ் தோழர் சத் தோழர் இயக்குனராக இருக்கக்கூடிய தோழர் கார்த்திகுமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கதையினுடைய நாயகன் மதியழகன் அவர்கள் அந்த பாத்திரமாவே மாறி இருந்தாரு, வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் வெற்றி அடைவதற்கு இந்த டீம் இன்னும் பல வெற்றிகளை அடைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் சினிமாவை தமிழ் சமூகம் கொண்டாடணும், அதனுடைய அரசியலை புரிஞ்சுக்கணும், விமர்சனம் அதை ஒத்துக்கிறது இல்லை, எல்லா தளங்களிலும் தமிழ் சினிமாவை கொண்டாடுகிற தமிழ் பரப்புல நின்று நான் பேசுறதுக்கு மகிழ்ச்சி. இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள், நன்றி.
எனக்கு தெரியும் இந்த எமோஷன் உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு சொல்லி. So I wish you nothing but all the very best and good luck. Thank you.
Thank you, thank you so much.
Indian சினிமாங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மீடியா. அண்ட் ஒவ்வொரு வாய்ப்பும் டிரெக்டர்ஸ்க்கு கிடைக்கிற, ஃபிலிம் மேக்கர்ஸ் கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பும் வந்து அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்றது, it's so wonderful. ஒரு ஒரு படம் முடிச்சுட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம், இன்னும் அதை பெட்டரா யூஸ் பண்ணியிருக்கலாமேன்னு. You know அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த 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 ஒரு you will start missing it. ஐயோ, இன்னும் அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கலாமே தோணும். ஸோ ஒவ்வொரு வாய்ப்பும் நம்ம ரொம்ப ரொம்ப சீரியஸா அதை வந்து சினிமாவை நம்ம லைட்டா எடுத்துக்கவே முடியாது. அந்த உழைப்பையும் அந்த அந்த பேஷனோட நம்ம ஒர்க் பண்ணணும். அந்த பேஷன் எனக்கு இந்த படத்துல தெரியுது. அதே மாதிரி அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ஒன்று இருக்கு ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு. That's my opinion, my humble opinion. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லா ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கும் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். So all the best to the team, and this is your debut film as an actor. All the best.
கிரியேட்டிவிட்டியோட உச்சகட்டம்னா சினிமா தான் நான் நினைக்கிறேன். Because நிறைய பாதைகள்ல போயிட்டு finally I found my you know நான் எதை தேடிட்டு இருந்தேனோ அது எனக்கு சினிமால கிடைச்சது. ஸோ அதனால I think you have step in stepped into a beautiful, wonderful world, and all the best to you for your creative journey and the whole டீமுக்கு. எடிட்டர் ஒரு லேடியா இல்லையா? மிஸ் சொன்ன மாதிரி இருந்தது. மிஸ் வாசிச்சப்ப எனக்கு ஒரே எக்ஸைட்டட் ஆயிடுச்சு. ஏன்னா டெக்னீஷியன்ஸ் வந்து சினிமாக்கு பின்னால இருக்கிறது டெக்னீஷியன்ஸ் விமனா வரும்போது நமக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸ்கிரீன்ல நிறைய விமனை பாக்குறோம், ஆனா ஸ்கிரீனுக்கு பின்னாடி விமனை பாக்குறது ஒரு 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 அது ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலிங். ஸோ கிரியேட்டிவ் கிரியேட்டிவிட்டி மாதிரி ஒரு ஒரு இன்டாக்சிகேஷன் வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு மேல ஒரு வே போதை தேவையில்லை நமக்கு. So I think Karthik Kumar, all the best to you. As our M C said, you are a very promising uh, technician and director and a filmmaker. I hope you make films that really touch the hearts of people and uh, create a positive influence. Thank you so much. Um, உங்களை எல்லாம் சந்திச்சு uh, பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
Thank you ma'am, thank you so much. And அடுத்தபடியாக தனஞ்சயன் அவர்களை பேச அழைக்கிறோம்.